இங்கே நத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த மாரியம்மனும் இந்த மாரியம்மாவுடைய அண்ணனா திகழக்கூடிய அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு ஒத்த காலு சப்பானி ஒரு காலு நொண்டியான். நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரோம். கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, மதுரை பாண்டிமுனி, இந்த நத்த வட்டாரத்தில் உள்ள சாமி பூரா வீரம் குறையாம அந்த மக்களை காக்குதான். சாமி வரும், சாமி வரணும். வந்தாத்தான் நாட்டு மக்களுக்கு அந்த மகிமை புரியும். சாமி மேலே பயம் கொடுக்கும், பத்தி கூடும். சார் போச்சு கொஞ்சம் ஏற்று ப்ளீஸ், இன்னர் ஏற்றுங்க ப்ரோ. ஹலோ ஹலோ எக்க வச்சுக்க லைட்டா. மஞ்சளாக இருக்காத திருகு நிப்பாட்டுறதா? சரி. ஹலோ ஹலோ சேது பதினாடு சேது பதினாடு அஞ்சு சடை பரசி வர உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட என் சிவகங்க சீம புழுதி பறக்குதத்தா. என் வெட்டுடையா காளியம்மா நீ சொன்ன வாக்கு மாறிருச்சா. இந்த நத்தத்துல உள்ள உன் தங்கச்சி மாரியம்மனை கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி வீரம் குறையலடா, இந்த நாட்டு மக்களை நாங்க நின்று காக்குறா என்று சொல்லி இந்த நத்த சீமையில கொஞ்சம் அக்கா தங்கச்சி எந்திரி அடந்த முடியழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே நத்த ஏரியாவுல நீ தரும முனின்னு பேர் வாங்கினவன் அப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பால எங்கு புட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா.
டாய் பாண்டி முனியா
அது நலையில நத்தத்தில நம்ம கிழவன் கிழவி வாழையில பனிரெண்டு வருஷம் நத்த பூமியில பாராமலையில்லே பஞ்சம் போகுது, இங்க பயிரெல்லாம் கருகுது, விலங்கெல்லாம் சாகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், இந்த நத்த வட்டாரத்துல எப்படி நான் மக்க வளர்க்க போறேன், எப்படி இந்த பஞ்சத்துல நான் பிள்ளைய வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்கலே கூப்பிடுங்க நத்த மாரியமே சாமிய. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு மாரியம்மனோட கடுப்பேன் ஊடு புகுந்து ஆடம் போது தலைய குலுக்கி ஆடையில இந்த நத்தத்தில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலி கீரை உடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்குறாடா.
டாய்
வீரம் பத்தலே என் பாட்டே ஆண்ட சாமிக்கு இங்கே வீரம் பத்தலே, என் கட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளையல பேயடிக்க விட போறியாட்டா.
எந்திரா.
ஆயிரம் பாட்டுல சாராயம்,
அப்படியாப்பா?
அட ஆயிரம் பாட்டுல சாராயம், எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்கு உனக்கு பத்தாதுடா.
முடியடா.
மூவாயிரம் பாட்டுல சாராயம், என் பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு உனக்கு பத்தாதுடா.
ம்
இன்னைக்கு நத்தத்துல சுருட்டு வாட அடிக்குதுடா. அட ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு நொண்டியடா, என் நொண்டி பயல காணாமடா.
டாய்
அந்த பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்டாக்கி உனக்கு பதினெட்டாம் படியான்னு வேறு உண்டு.
வாடா. ம்
அந்த மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியாம ஏன் ஓட்டி விட்டான் தண்ணியில, ஏன் மலைட்டாட்டு தண்ணியில நீ மேனாட விட்டு கீநாடு இறங்கி நீ ரோசாக்கார தங்கமுடாய். ஓ வெள்ளி புடியறவா கொஞ்ச நேரம் விளையாடுற நத்தத்துல என் கருப்பனை தான் வணங்கி கள்ளிசரி நல்ல கம்மாயா,
ஏய்
நான் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா. அங்கே உடமரத்துல ஆந்தா அலறுதுடா, உடமுள்ள சத்தம் கேக்குதுடா. என்னைய நாடு ஊரா பேரு வாங்க வச்சு என் கள்ளிசரி காளி முனி ஐயா.
காளி முனியா.
இந்த நத்தத்துல உள்ளவன் தங்கச்சி மாரியம்மனையும் சோனையனையும் இந்த நொண்டி சாமியும் கருப்பனையும் கூட்டிக்கிட்டு நீ கள்ளிசரி உடமரத்தை விட்டு வர்றது எந்த குதிரடா உன் சொந்த குதிரை? உன் கால் தடம் பொன்னிறம்மா, உன் குதிரை காலு தங்க நிறம்மா.
ம் ஏய்
கொஞ்ச நேரம் நாட்டு மக்க உன் வீரத்தை அறியணும், கொஞ்ச நேரம் நீ எந்திரிச்சு விளையாட எந்திரி.
கருப்பு
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் பிச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் விச்சருவா ஓ விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா கருப்பு புடியருவா.
விளையாடவா நீ ரோசாக்கார தங்கம். இந்த நாட்டு மக்களை நீ கடைசி வரைக்கும் நீ தான் காப்பாத்தன. அப்ப ஏன் சொனக்கிற? ஆடி வா, கொஞ்ச நேரம் விளையாடு. ரோசாக்கார தங்கமுடா என் நொண்டி சோனையா, உன் தங்கச்சி மாரியாத்தவ காணாமுடோ.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
காலுக்கு தான் சலங்க இட்டான் கருப்பேன், சலங்க இட்டான் எடமணிய மேமாட்டு கருப்பேன் மேமாட்டாட்டா
தண்ணி வச்சா கருப்பே தண்ணி வச்சா அழுதுடா வேணாடா கருப்பே வேணாடே.
மேனாடே விட்டரங்கி உன் மீச துடிக்குதுடா, உன் ஆளு இரவி சர்வாளராய். அந்த மலையாள நாட்டை விட்டுட்ட உன்னை அங்கே வளர்க்க முடியல. கீநாடு நீ வந்த இந்த நாட்டு மக்களை காக்கிற. விளையாடு விளையாடு.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன், தண்ணி வச்சா குமுறுதுடா உன்னாருவா சாமி உன்னாருவா.
குட்டிக்கு தான் தண்ணி வச்சா கருப்பு தண்ணி வச்சா முன்னிருதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
என் ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா என் அலறுதுடா உன்னாருவா சாமி உன்னாருவா.
ஏ ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
முன்ன வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு மினுக்குதுவா சந்தானமா சாமி சந்தானமா.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, துள்ளி வாடா கருப்பு, துள்ளி வாடா, நீ ஆடி வாடா.
எ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரான் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா எங்க கருப்பு வரான் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாடா தங்க கருப்பு. கருப்பு கருப்பு.
தயவுசெய்து அப்படியே எல்லாமே உட்காருங்க. எல்லாம் இங்கே பேர் பொம்பளையெல்லாம் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. கோச்சுக்காம அப்படியே உட்காந்துருங்க. எல்லாம் கிளஞ்சிங்கன்னா அவங்க யாரும் பின்னாடி பூரா பொம்பளை பேர் உட்காந்துருக்காங்க. அப்படியே அப்படியே உட்காருங்க, கோச்சுக்கிறாம.
நத்தம் கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத மாரியம்மனா மாரியம்மே தத்துருமா இருக்கிறாள் ஐயா. நத்த வட்டார மக்களை எல்லாம் காக்கிறாள் ஐயா.
நத்தத்தில மாரியம்மே உடரங்கும் முனியாண்டி பொல்லாத கருப்பனையா கருப்பேன் தத்துருமா இருக்கிறான் ஐயா. இங்க உள்ள மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா. மூணடி ஊத்து தண்ணி இன்னும் தாவத்தலையா.
மூணடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தலையா.
மூணடி ஊத்து தண்ணி இன்னும் தாவத்தலையா. கள்ளிச்சரி காளி முனியந்தான், கள்ளிச்சரி காளி முனியந்தான் தங்கச்சி மாரியம்மனை பக்கத்தான நிக்கிறான் ஐயா. நத்தத்தில மாரியம்மே உடரங்கி முனியாண்டி பாண்டி முனிதானையா. சாமி போரா நத்தத்துக்கு வந்துதானே நிக்கிது வாரியா. கோடான கோடி சனோ உன்னைத்தான் வணங்குதையா.
கோடான கோடி சனோ உன்னைதான் வணங்குதையா.
கோடான கோடி சனோ உன்னைத்தான் வணங்குதையா. பதினெட்டும் படிகரப்பா, பதினெட்டும் படிகரப்பா, பதினெட்டாம் படியா நத்தத்துக்கு வந்துதானே நேராச்சியா. நத்தத்தில மாரியம்மே உங்கார ரூபம் கொண்டு ஒரு மக்களை காக்குறாளையா. மாரியம்மே தத்துருமா இருக்கிறாளையா. நத்தத்துல உள்ள மாரியம்மே ஏழை மக்களை காக்குறாளையா.
யா.